ஹை நண்பர் நண்பீஸ், டீச்சர்ஸ்க்குலாம் சீக்கிரமாகவே பணி நியமனம் வழங்க சொல்லி ஹைகோர்ட் பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. டெட் எக்ஸாம் மூலமாக 2500 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்க சொல்லி அனுமதி கொடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் காலியாக இருக்க இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு நேரடியாக தேர்வு நடத்தி 2500 பேர் பார்த்தீங்கன்னா தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பணி நியமனம் ஆணை கொடுக்காம இருக்காங்க இன்னமும். பட்டதாரி ஆசிரியர்களின் நேரடி நியமனத்தை எதிர்த்து ஆசிரியர் அல்லாத பணியில் இருப்போர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்களுக்கு வழங்க வேண்டிய 2% இடஒதுக்கீட்டை வழங்காமல் மற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்கக்கூடாதுன்னு தெரிவித்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் உள்ளவர்களுக்கான 2% இடத்தை வந்து நிரப்பாமல் டைரெக்டாக யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்களோ அந்த 2500 பேரை பட்டதாரி ஆசிரியர்களாக நியமிக்கக்கூடாது அப்படின்னு இடைக்கால தடை உத்தரவு போட்டார். இந்த இடைக்கால தடை உத்தரவை எதிர்த்து நேரடி பணி நியமனத்துக்கு தேர்வானவங்களாம் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அந்த மனு பார்த்தீங்கன்னா நேற்று விசாரணைக்கு வந்திருக்கு. அப்பொழுது வந்து மனுதாரர் தரப்பில் வந்து என்ன பேசப்பட்டிருக்குன்னா, 2500 பேர் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்காங்க. தனி நீதிபதி உத்தரவால் அவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால அந்த உத்தரவை ரத்து செஞ்சுட்டு பணி நியமனம் செய்ய உத்தரவிட வேண்டும் அப்படின்னு வந்து வாதாடி இருக்காங்க. தமிழக அரசின் சார்பில் வந்து என்ன வாதாடி இருக்காங்கன்னா, டிஆர்பி எக்ஸாம் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன உத்தரவுகள் தயாராக இருக்கான். 2% ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த ஒதுக்கீட்டை காலி இடம் இல்லை அப்படின்னு வாதாடி இருக்காரு. அதுக்கப்புறம் நீதிபதிகள் வந்து என்ன உத்தரவு பிறப்பிச்சாங்கன்னா, நேரடி நியமனங்களுக்கான 50% இடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு முறையை ஃபாலோ பண்ணியாகணும்னு சொல்கிறாங்க. அரசு பணி நியமன உத்தரவுகள் உடனடியாக வழங்கலாம் சொல்கிறாங்க. இந்த நியமனத்தில் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கான விவகாரம் குறுக்கிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது விஷயமா இறுதி விசாரணையில் முடிவு செய்யப்படும்ட்டு அந்த உத்தரவில் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணையை இன்னும் 2 வாரங்களுக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அதனால் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அந்த 2500 பேருக்கு உடனடியாக பணி நியமன ஆணை கிடைச்சிரும். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.